நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம வெண்பாவோட சூழ்ச்சியில் இந்த போலி ரேணுகாவோட சுயரூபத்தை ஒட்டு மொத்தமாக நம்ம கதிரேசனுக்கும் விஜய்க்கும் தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த ரேணுகா இருந்துக்கிட்ட ஒரு பக்கம் நம்ம விஜயும் நம்ம கதிரேசனும் ஏமாத்தலைங்க, இல்லைன்னா நம்ம மல்லியை கூட ஏமாற்றலாம். ஆனால் நம்ம வெண்பாவை ஏமாற்ற முடியாதுங்க. ஏன்னா நம்ம வெண்பா குட்டி ரொம்ப நல்லாவே ஒரு சதி திட்டத்தை போட்டு இந்த போலி ரேணுகாவோட சுயரூபத்தை ஒட்டு மொத்தமாக இப்போ நம்ம விஜய்க்கும் கதிரேசனுக்கும் தெரியப்படுத்த போகிறாங்க. அதே சமயம் இவ்வளோ நாளாக வந்துட்டு இவங்க ரேணுகாவே இல்லை, இவங்களுடைய பெயர் வந்துட்டு சுடரு, இவங்க வந்துட்டு இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்திருக்கிற காரணம் என்ன அப்படின்ற முதற்கொண்டு எல்லா உண்மையுமே வெளியே வரப்போகுதுங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு அந்த ஒரு அடியாட்கள் மூலிமா வந்துட்டு கடத்தப்பட்டு இருந்தாங்களே, அது ஒரு வழியை வந்துட்டு நம்ம விஜய் கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஆனால் நம்ம ரகு வந்துட்டு மது போதையில் இந்த ரேணுகாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எல்லாமே வந்துட்டு ஒரே செகண்டில் வீணாக போயிடுச்சு. அப்படி யார் வந்துட்டு இந்த விஜயை வந்துட்டு காப்பாற்றுறது, விஜய்க்கு எப்படி தெரியும் அந்த ஒரு இடம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம ரேணுகா கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. நானும் வந்துட்டு என்னென்னவோ ட்ரை பண்ணேன். அதே சமயம் இந்த மல்லி வந்துட்டு நம்ம ஆட்களை வந்துட்டு அடிக்கிறதுக்கு தயாராகிட்டா. இவ அறிவில் மட்டும்தான் வந்துட்டு புத்திசாலியாக இருப்பான்னு நினச்சேன். ஆனால் ஃபைட்டில் வந்துட்டு ரொம்ப நல்லாவே வந்துட்டு எல்லாரையும் அடிக்கிற திறமை கொண்டு இருக்கா. இவங்களை வந்துட்டு சமாளிக்கணும்னா கொஞ்சம் கஷ்டம் தானே நம்ம ரேணுகா வந்துட்டு சொல்லிட்டு இருக்கா அந்த அந்த ரகு கிட்ட. ஆனால் இருந்தாலும் கண்டிப்பாக நான் இந்த ஒரு நிலைமையில் இருக்கிறதுக்கு காரணம் இந்த விஜய் தான். அது எல்லாம் நீ மறந்துட்டியா? எனக்குன்னு ஒரு குடும்பம் இருந்திருக்கும், எனக்குன்னு வந்துட்டு ஒரு குழந்தை இருந்திருக்கும். அது எல்லாமே வந்துட்டு வீணாக போனதுக்கு, என்னுடைய வாழ்க்கையை வந்துட்டு தலைகீழ மாறினதுக்கு முழு காரணமே இந்த விஜய் தான். அவனை மட்டும் கண்டிப்பாக நான் உண்டலைன்னு ஆக்க போகிறேன். ஏன் நான் பட்ட கஷ்டம், நான் பட்ட அவமானம் எல்லாத்தையுமே வந்துட்டு அவனையும் பட வைக்க போகிறேன்னு அவ்வளோ ஆக்ரோஷமாக மது போதையில் வந்துட்டு நம்ம ரேணுகா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலே பார்த்தீங்களன்னா வரப்போகிற எபிசோடில் இது நம்ம வெண்பாவுக்கும் நம்ம விஜய்க்கும் ஒரு போட்டியாக தாங்க இருக்க போகுது. ஏன்னா இவளுடைய சுயரூபத்தை கண்டுபிடிக்கணும்னு வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்பவே வந்துட்டு பாடுபட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா ஒரு பக்கம் வந்துட்டு நம்ம மனோகரன் இவன் மேலே வந்துட்டு ஆரம்பத்துலேயே சந்தேகம் வந்து இவ உண்மையிலேயே மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்காளா இல்லையான்னு செக் பண்ணணுன்னு நிறைய டெஸ்ட் வச்சு அதில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு தோல்வியை மட்டும்தாங்க நம்ம மனோகரன் பார்த்துட்டு இருந்தாங்க. அதே சமயம் நம்ம அன்னபூர்ணியம்மா மல்லிக்கு ஒரு பிரச்சனைனா சும்மாவே விட மாட்டாங்க. அப்படி ஒரு நிலைமையில் இருக்கிற போது இவளை வந்துட்டு நான் வந்துட்டு கண்டுபிடிக்கிறேன், நான் போட்டு வச்சிருக்கிற வலையில் எல்லாருமே வந்துட்டு ஒரு பலியாடாக தான் சிக்க போகிறாங்க, இவன் மட்டும் என்ன பண்ணிட போகிறான்னு நம்ம அன்னபூர்ணியும் ஒரு பக்கம் வந்துட்டு எவ்வளவோ தேடினாங்க. அதுலேயும் வந்துட்டு சிக்காமல் இருந்தாங்க. ஆனால் இப்போ நம்ம வெண்பா கிட்ட கையும் காலமாக சிக்குவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. கூடிய சீக்கிரத்தில் இவ இந்த போலி ரேணுகாவோட சுயரூபத்தை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் ஒரு கட்டத்தில் இவளும் இந்த ரகுவும் எதற்காக இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க, பணமே இவங்களுக்கு நோக்கமே கிடையாதுங்க. பணம் தான் நோக்கம்னா கண்டிப்பாக வந்துட்டு அந்த ஒரு பணத்தை ஆல்ரெடி வந்துட்டு முதல்ல அதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. அப்போவே வந்துட்டு எடுத்துகிட்டு இவங்க அந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே போயிருக்கலாம். ஆனால் பணத்தை தாண்டி இவங்க வந்துட்டு ரொம்ப நல்லாவே ஒரு எண்ணத்தில் தாங்க இருக்காங்க. அந்த ஒரு எண்ணம் வந்துட்டு இப்போ வெளி வட்டாரத்துக்கு வெளிச்சத்துக்கு வரணும் அப்படின்றவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக நம்ம மல்லி வந்துட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ரேணுகாவை காப்பாற்றினாங்க. ஆனால் இப்போ எல்லா பேருமே வந்துட்டு நம்ம போலி சுடருக்கு தாங்க, போலி ரேணுகாக்கு. ஏன்னா மல்லி உன்னை ஒருத்தர் பின்னாடி இருந்து அடிக்க வந்தாங்க, நான் தான் வந்துட்டு அவங்கள அடிச்சுட்டு உன்னை அடிக்கிற மாதிரி காப்பாற்றினேன்னு அவ்வளோ ஈஸியாக சொல்கிறா. ஆனால் நம்ம மல்லிக்கு கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு எண்பது பர்சன்டேஜ் கிட்ட வரைக்கும் இவங்களுக்கு சந்தேகமே வந்துடுச்சுங்க. இப்போ உண்மையிலேயே மனநிலை பாதிக்கப்படலைன்னு. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் இந்த ஒரு உண்மை மட்டும் வெளிச்சத்துக்கு வந்தால் ரொம்பவே நல்லா இருக்குன்றவங்க மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசு வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டு போங்க. அப்போ தாங்க நம்ம.